இதுல அப்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாங்கல்ல, உங்க கலைகள் உயர்ந்துரும், உங்களோட கலைகள் அதிகமாயிடும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் லாஸ்ட், இது ஆக்சுவலா ஒரு எக்ஸாம்பிள் தான். தங்கத்திற்கு கேரட் இருக்கிறது அல்லவா, அந்த கேரட், அதுக்கப்புறம் இப்பொழுது இந்த கலியுக கடைசியில் தங்கம் பார்க்கவே முடியாது, பார்க்க பார்க்கவே முடியல, எவ்வளோ விலை இருக்கு. சத்தியுகத்துல தங்க தங்கத்தால மாளிகைகளே கட்டுவாங்க. சோ இப்பயும் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, பில்டிங்ஸ் கட்டுறாங்க, அப்பயும் பில்டிங்ஸ் கட்டுவாங்க. இப்பயும் ஃப்ளைட் இருக்கு, அப்பயும் பறக்க தான் செய்வாங்க. அப்ப பறப்பாங்கன்னா ஒரு பெட்ஷீட்டை சும்மா விரிச்சாலாம் பறக்க மாட்டாங்க. பட் அதுவும் டெக்னாலஜி தான், சரிங்களா? வெறும் ஒரு லாஜிக்கே இல்லாத வாழ்க்கை கிடையாது அப்பா சொல்ற வாழ்க்கை, லாஜிக்கோட இருக்கிற வாழ்க்கை. ஆனால் இப்போ இருக்கிற நம்மளோட எனர்ஜிக்கு மைண்டுக்கு வந்து எட்டாது. நம்ம அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். ஒரு ஒரு நாளும் சார்ஜ் ஏத்திட்டே இருக்கோம், சரிங்களா? ஸோ சார்ஜ் ஏத்த ஏத்த சிக்ஸ்டீன் அவுட் ஆஃப் சிக்ஸ்டீன் அந்த சார்ஜ் வந்துடுச்சு அப்படின்னா நம்மளோட டேலண்ட் வந்து எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சூப்பரா போயிடும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க, புரியுங்களா? ஸோ இப்பயும் பில்டிங் கட்டுறாங்க, ஆனா என்ன லட்சணத்துல இருக்கு, எப்படி ஜல்லி கல் மண்ணு எதெல்லாமோ வச்சு கட்டுறாங்க. இப்பயும் பயங்கரமா தான் கட்டுறாங்க. ஆனா இடிஞ்சு விழதான் செய்யுது இல்லையா? ஒண்ணுமே பண்ணலனாலும் இடிஞ்சு விழுது. தன்னால வந்து மழை பெஞ்சாலே தன்னால செவரெல்லாம் எப்படி ஆயிடுது, அந்த அந்த அளவுக்கு குவாலிட்டியில இப்ப இருக்கு. ஆனால் அங்க எப்படி தங்கத்தாலே பியூர் கோல்டு, இப்ப பியூர் கோல்டுல ஒரு நகை கூட செய்ய தெரியல இல்லையா? கலந்து தானே செய்யறாங்க, செம்பு கலந்து தானே ஒரு தங்கத்தை செய்ய, ஒரு கோல்டு செ செயின் ஏதோ ஒன்று செய்ய முடியுது. ஆனா சத்தியுகத்துல பில்டிங்கே கட்டுறாங்க, அவ்வளோ பெரிய, அதுவும் சாதாரண பில்டிங் இல்லை, நமக்கு தெரியும் ராஜா வாழ்ற பில்டிங் எப்படி இருக்கும்னு. முழு இதையுமே டைமண்டால கட்டுறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் எந்த விஷயத்தை எடுத்தாலும் இப்பயுமே நம்ம பண்றத பண்றதுதான். ஆனா அங்க பண்ற விஷயம் மேஜிக் மாதிரி தெரியும். இப்போ நம்ம இப்போ இருந்த கண்ண கண்ணுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னடா மேஜிக்கா இதுதான் அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா நமக்கு புத்தி அந்த அளவுக்கு இப்போ இல்ல. இப்போ நம்ம யாருமே ஃபுல்ஃபில் ஆகல இல்லையா, யாருமே பர்ஃபெக்ட் ஆகல. ஸோ அந்த தளவில் அந்த லெவல்ல இருக்கும். ஸோ பதினாறு அப்படின்னா இந்த இந்த நிலாவோடைய பார்ட் இருக்கு இல்லையா, நிலாவுடைய பகுதியும் பதினாறு முழுமை அடையும் பொழுது நல்ல வெளிச்சம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் வருது, சரிங்களா? ஸோ அந்த பதினாறு அந்த charge four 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 are sixteen இல்லையா? ஸோ நாலு யுகங்கள்லையா கரெக்டாக பிரித்து, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் யுக ஸ்டார்டிங்கான அந்த யுகத்துல sixteen out of sixteen charge இருக்கும், சரிங்களா? ஸோ அதை தான் மீன் பண்ண வராங்க. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த கலையா அந்த கலையா அதெல்லாம் வேண்டாம். அது வந்து ஆய கலைகள் வந்து தனித்தனியா இருக்கு, ஒண்ணு ஒண்ணும் டிராயிங்கு ரைட்டிங்கு அந்த மாதிரி சிக்ஸ்டீன் இருக்கு, சிக்ஸ்டி ஃபோர் இருக்கு. அது அதெல்லாம் த- இதெல்லாம் செயல்கள், கர்மா செய்யற கர்மாவோட அந்த அதன் பேர் அவ்வளவுதான். பட் இந்த கலைகள் அப்பா என்ன சொல்றாங்க, உங்களோட பயங்கரமான டேலண்ட் வெளிப்படும் அப்படின்னா இப்படியெல்லாம் கூட பண்ண முடியுமா அப்படின்னு. இப்போ நம்ம கலியுகத்திலேயே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவோம் இல்லையா? இப்ப இப்போ வந்து எப்படி சொல்றது, நம்ம தாத்தாவோட தாத்தா, நம்ம தாத்தாவோட அப்பாவே வச்சுக்கோங்க. நம்ம தாத்தாவோட அப்பா இப் அவங்க அங்கிருந்து இங்க வந்து இந்த மொபைல் ஃபோனை பார்த்தாங்கன்னா எப்படி நினைப்பாங்க? என்ன இது, என்ன மாயாஜால உலகமா நினைப்பாங்க இல்லையா? அதுதான். ஸோ அந்த கலியுகாத்மாக்களுக்கே இவ்வளோ டேலண்ட் இருக்கும் பொழுது இந்த அளவு ஒரு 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 சக்தி இருக்கு அவங்களுக்கு, இந்த அளவு பண்ண முடியுங்கிறப்போ சத்தியுகத்துல சிக்ஸ்டீன் அவுட் ஆஃப் சிக்ஸ்டீன் அப்போ அவங்க எப்படி இருக்கும், அவங்க லைஃப் ஸ்டைலே எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா? எல்லாமே ஹை லெவல்ல இருக்கும் அவங்க பண்ற ஒவ்வொரு வேலையும். ஸோ இப்பயுமே டான்ஸ் ஆடுறாங்க. ஆனால் இன்னும் ஈஸியா சொல்லணும்னா இப்பயும் இப்பயும் டான்ஸ் ஆடுறாங்க கரெக்டா? ஆனால் ஒரு நம்மளோட தாத்தாவோட அந்த காலத்துல ஆடுற டான்ஸ்லாம் எப்படி இருக்கும்? இப்ப ரொம்ப இன்னும் ஈஸியா சொல்லணும்னா இப்ப சாரி கட்டுறாங்க இல்லையா? கலியுகாத்மாக்கள் சாரி எப்படி கட்டுறாங்க? அதை நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எப்படி சாரி கட்டினாங்க? இது இது வந்து லௌகிக ஆத்மாக்கே புரியும் இல்லையா? எப்படி கட்டுறாங்க பாரு, இப்ப அந்த காலத்துல நாங்க எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு மரியாதையோட ஒரு ஒரு பாவனையோட சாரி கட்டுவாங்க. எல்லா குணங்களும் அதுல வெளிப்பட்டுரும். அவங்களோட ட்ரெஸ்ஸிங்லயே எல்லா குணங்களும் வெளிப்படும். இத்தனைக்கும் யாரு? அது கலியுகம் தான். கலியுகத்தினுடைய விஷயம்தான் அது. அங்கேயே அவ்வளோ ஒரு மரியாதையோட, ஒரு அன்போட, ஒரு பணிவு, அவங்க அவங்க ட்ரெஸ்ஸிங்லேயே ஒரு பணிவு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பாவனையோட அவங்களே பண்றாங்க கரெக்டா? அப்போ சத்தியுகத்தினுடைய ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதுதான் அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னா அந்த சார்ஜை குறிக்குது. உங்களோட உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் நல்லா ஷார்பன் பண்ணுது. ஸோ இந்த பதினாறு இந்த சார்ஜ் இந்த பதினாறுக்கு பதினாறு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அஷ்ட சக்திகள் தேவைப்படும். அஷ்ட சக்திகள் இருக்கு இல்லையா? அது எல்லாமே தேவைப்படும். ஸோ இப்போ இதை பத்தி ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து இதை இதை இதையே நோக்கி ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நம்மளுடைய மிஸ்டேக்ஸ் நம்ம ரெக்டிஃபை பண்ண பண்ண ஒரு ஒரு கெட்ட விஷயம் இருக்கு இல்லையா? அந்த கெட்ட விஷயத்த ஒரு நல்ல விஷயத்த வச்சு நம்ம வந்து ஆஹ் மாத்தி அமைக்கும் பொழுது தானாக இந்த கலைகள் எல்லாம் உயர்ந்துரும். நமக்கு வந்து நமக்கு நம்ம எதை உயர்த்தணும் அப்படின்னா அஷ்ட சக்திகளை வச்சுதான் இப்ப நம்ம இந்த கலைகளை அடைய முடியும், இந்த பவர் அடைய முடியும். பதினாறு கலைகள் திரேதா யுகத்திலேயே வந்து பதினாலு தான் இருக்கும், ரெண்டு கலைகள் கம்மியாயிடும். அதாவது பேட்டரி அந்த அளவு டேலண்ட் இருக்காது. அதாவது சத்தியுகத்திலயும் பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, ஒரு லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும். ஆனால் அங்க இருந்த டெக்னாலஜி, அந்த அங்க இருந்த வாழ்வு, அவங்க பேசின பேச்சு, அதெல்லாம் விட பார்க்கும்போது இது இன்னும் கொஞ்சம் அதோட கிரேடு கொஞ்சம் கம்மியாகும். துவாபர கலியுகம் கேட்கவே தேவையில்லை, நல்ல கலைகள் இறங்கிடும். இப்போ ரொம்ப கம்மியாகி ரெண்டு ரெண்டு கலை அப்படின்னு வந்து நின்றுருக்கும். நம்மளோட ஆத்ம விஷயம் எல்லாமே கண்ணால பார்க்கக்கூடிய விஷயமே இல்லை. கண்ணால பார்க்க முடியாத விஷயத்தை தான் அப்பா சொல்றாங்க, சரிங்களா? ஸோ கண்ணால பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் அழிஞ்சிரும். நேத்து காலையில பார்த்தோம் இல்லையா? அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு, நிறைய ஆத்மாக்கள் சொல்லியிருந்தீங்க. கண்ணால பாக்குற எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு யோகா பண்ணுங்க. அது அப்படி கர்மா யோகா பண்ணும் பொழுது ரொம்ப ஈஸியா சோல் கான்சியஸ் அடைய முடியும், சரிங்களா? ஸோ இப்போ புரியும் நம்புறேன்.
இப்போ வந்து டேலண்ட் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ அதுல வந்து இப்போ நீங்க வந்து சிலம்பம் கத்துக்கணும் <laughs> அப்படின்னு இருக்குன்னு வைங்க. இப்ப நம்மளால போய் சிலம்பம் கத்துக்கிட்டு நம்ம கலையை உயர்த்த முடியுமா? முடியாது நம்மளால. கரெக்டா? அப்பா என்ன சொல்றாங்க, உட்கார்ந்த இடத்துலதான் நமக்கு முழு பிராக்டிஸுமே. ஒழுங்கா நடந்துக்கோங்க, அஹ் அழகா நடந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாங்க இல்லையா? சோ அதெல்லாம் கலைகளை உயர்த்தி அப்பதான் சத்தியுகத்துக்கு போவோம் அப்படின்னா, அப்ப அப்பா சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கலைகள் கிடையாது. நம்மளோட டேலண்ட் வந்து ரொம்ப ஷார்பன் ஆகும். எ- என்ன வே- இப்போ சமையலே பண்றீங்கனாலும் முன்னாடி நீங்க பண்ண சமையலுக்கும் யோகா பண்ணி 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 ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு நீங்க பண்ற சமையலுக்கும் வித்தியாசம் தெரியும். புரியுதுங்களா? அந்த ஷார்பன் பண்ற ஸ்கில் அதிகமாகும். ஒவ்வொரு செயல்லையும் தெரிய வரும். ரொம்ப பர்ஃபெக்ட் ஆகும் நம்ம பண்ற வேலைகள். இதுக்கு முன்னாடி நம்ம பண்ற வேலையும் இது இ- இப்ப கூட நம்ம மீட்டிங்லாம் வைக்கிறோம் இல்லையா ஏர்லி மார்னிங். அப்போ இது வரைக்கும் ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சிருப்போம். இப்போ நம்ம யோகால ஃபோக்கஸ் பண்ண பண்ண என்ன பண்ணுவோம், த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிப்போம். அடுத்து த்ரீ டுவெண்ட்டிக்கு எந்திரிக்கணும்னு மனசு சொல்லும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்ட் ஆயிட்டே ஆ- ஆ- ஆகும். சரிங்களா? அப்போ யோகா பண்ண பண்ண தானா அஷ்ட சக்திகள் மேல கவனம் வைக்க வைக்க இந்த கலைகள் உயர்ந்துரும். புரியுதுங்களா? இதுதான் ஒரு பேசிக்கான புரிதல். மத்தபடி பதினாறு கலைகள் அவங்க சொல்றது பிகேசே சொன்னாலும் அது ஒரு யுக்தி. இந்தந்த யுக்தி, இந்தந்த விஷயங்கள் எ- எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, சுத்தி சுத்தி நீங்க நல்லா பாத்தீங்கன்னா குணங்களை தான் சொல்லுவாங்க. குணங்களை தான் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்கும் அது. சரிங்களா? அதுதான் அந்த பதினாறு டிப்ஸா கொடுத்துருப்பாங்க. மத்தபடி இந்த மாதிரி தான் ஸ்பெசிஃபிக்கா அந்த பதினாறு டேலண்ட் அப்படின்னு கிடையாது. நம்மளோட டேலண்ட்ஸ் அதிகமாகி ஷார்ப் ஆகும். ரொம்ப பென்சில் ரொம்ப பிளண்டா இருக்கும்ல, பென்ஸ் பென்சில் சீவ சீவ தானே எழுத முடியும் அந்த பென்சிலை வச்சு. அந்த மாதிரி நம்ம ஒரு பயனுள்ள ஒரு ப்ராடக்டா மாறிடுவோம். சரிங்களா? இந்த பதினாறு கலைகள் அதுதான் சார்ஜ். இந்த நிலா வந்து அமாவாசையா இல்லாம பௌர்ணமி மாதிரி நல்லா மின்னு மினுமினுக்கக்கூடிய மாதிரி சிவபாபா நம்மள மாத்துறாங்க. அதுதான் அர்த்தம். சரிங்களா? அஷ்ட சக்திகள் மேல ஃபோக்கஸ் வச்சு ஒவ்வொரு நாளும் அந்த சக்திகள் இருக்கணும் அப்படின்னு வேணா நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, இப்ப அதே ஆத்மஸ்திதியிலே இருங்க. ஆத்மஸ்திதியே வரலைங்க சிஸ்டர் அப்படின்னாலும் மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆத்மாக்களையும் கலந்துக்க சொல்லுங்க. சரிங்களா? நம்மளோட நம்ம வந்து அஷ்ட சக்திகளை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளோட மிஸ்டேக்கை உண்மையாவே நம்மளோட மிஸ்டேக்கை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். சில நேரங்கள் சொல்லுவாங்க, உங்களோட நெகட்டிவா பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம மிஸ்டேக்கே நம்ம பார்க்காம இருந்துட்டோம்னு வைங்களேன், நான் தான் கரெக்ட் அப்படின்னு நினைச்சிட்டு நமக்கு ஒரு அகங்காரம் வந்துரும், ஈகோல சுத்த ஆரம்பிச்சிருவோம். மிஸ்டேக்கை பார்க்கணும், நம்மளோட மிஸ்டேக்கை பார்க்கணும். மத்தவங்க மிஸ்டேக்கை பார்க்கறதும் அவசியம் இல்லை, அவசியம் இல்லை, தேவையே இல்லை. மத்தவங்களோட மிஸ்டேக்கை பார்க்க தேவையில்லை. ஆனால் நம்மளோட மிஸ்டேக்கை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நோட் பண்ணி நோட் பண்ணி அதை எப்படி மாத்தணும் அப்படின்னு பார்க்கணுமே தவிர, அதுலயும் ரெண்டு விஷயம் இருக்கு. கில்ட் ஆயிடக்கூடாது, இன்னொன்னு ரொம்ப டவுன் ஆயிடக்கூடாது. ரொம்ப கில்ட் ஆகி தன்னம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடாது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம்.
நம்மளோட மிஸ்டேக்கை பார்த்து பார்த்து. இன்னொன்னு வெறுப்பு வந்துடக்கூடாது நம்மளோட மிஸ்டேக் பார்த்து, ச்சே நான் இப்படிதான் இருக்கேன் அப்படின்னு. இந்த ரெண்டு விஷயமும் வந்துடக்கூடாது. பேலன்ஸா போகணும். எப்படி நம் சரி நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு ஆறுதலை நமக்கு சொல்லிட்டே இருக்கணும். முதல்ல சுயத்திற்காக சேவை, அப்புறம் தான் மற்ற ஆத்மாக்களுக்கு சேவை. சரிங்களா? ஸோ இப்போ இந்த அஷ்ட சக்தியில நம்ம முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அஷ்டசக்தி பத்தி சொல்லியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் நாலு அது வந்து ஈஸியா இருக்கிறதுக்காக பிரிச்சு வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் வித்ட்ரா, சரி வித்ட்ரா பண்றது, அந்த நொடியிலே அதை விட்டுறது. சரி இப்போ நான் இதை வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டேன், அந்த நொடியிலே விடக்கூடிய சக்தி. சரிங்களா? அப்படி வரல அப்படின்னாலும் யோகா பண்ண பண்ண இதை நான் விடணும் விடணும் விடணும், கஷ்டமா தான் இருக்கும். சரி பரவாயில்ல இதெல்லாம் நான் விடணும் அப்படின்னு உட்காந்து யோகா பண்ணிட்டு அந்த விஷயம் உங்க கண்ணு முன்னாடி இருந்தாலும் ஈஸியா அதை விட்டுருவோம், அதை எடுக்க மாட்டோம். சரிங்களா? வித்ட்ரா பண்றது, அப்புறம் let it go, power of let go அப்படின்ற ஒரு சக்தி இருக்கு. இதை நான் உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் எழுதுறேன், தமிழையும் எழுதி அனுப்புறேன். எனக்கு தமிழ்ல அந்த வார்த்தைகள் கரெக்டா கிடைக்கல, சில வார்த்தைகள் கிடைச்சிருக்கு. அதனால தான் நான் இன்னும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணாம எழுதி வச்சிருக்கேன். பட் உங்களுக்கு நான் அதை அனுப்புறேன். இப்போதைக்கு நான் ஓரளா சொல்றேன், இதை ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்கேன், உங்களுக்கு அதை ஷேர் பண்றேன். சரிங்களா? ஆஹ் அடுத்து சில வார்த்தைகள் இங்கிலீஷ்ல தான் மேஜரா நிறைய இது இருக்கு, தமிழ்ல எனக்கு அவ்வளோ தெரியல, நான் தெரிஞ்சோடனே உங்களுக்கு அனுப்புறேன். So withdraw, power to withdraw, power to let go, power to tolerate. இது நமக்கு தெரியும் இல்லையா? பொறுத்து கொள்ளும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, இதை பத்தி நம்ம முன்னாடியே பார்த்தோம். அக்செப்ட், பவர் டு அக்செப்ட், ஏற்றுக்கொள்ளும் சக்தி, இதுதான் சூழ்நிலையா அப்படின்னு ஏத்துக்கிற சக்தி. பகுத்தறியும் சக்தி, அப்புறம் தீர்மானிக்கும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, ஒத்துழைக்கும் சக்தி. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வித்ட்ரா, பரவாயில்ல, it's okay, இந்த டைம்ல நான் அதை விடணும், இந்த கெட்ட பழக்கத்தை நான் விடணும் அப்படின்னு நினைக்கிறது. போனா போட்டும் பரவாயில்ல, எதா இருந்தாலும் என்ன போனா போட்டும் அப்படின்ற நினைக்கிற ஒரு மனநிலை. மனநிலையை தான் சொல்றோம். ரொம்ப ஈஸியா நம்ம டெய்லி யூஸ் பண்ற வார்த்தைகளை வச்சுதான் சொல்றேன். மூணாவது பொறுத்துக்கிறது, கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு பொறுமையா சகிச்சுட்டு போறது. அப்புறம் ஏத்துக்கிறது, சரி it's okay பரவாயில்ல அப்படிங்கிறது. ஸோ
புலனடக்கும் சக்தி இருக்குல்ல சிஸ்டர்?
ம் எங்கப்பா புலன் அடக்கும் சக்தி.
புலனடக்கும் சக்தி ஃபர்ஸ்ட்.
ம் ஆமா, புலன் அடக்கிறது வந்து
ம்.
புலன் அடக்கிறது வந்து இது எல்லாத்தையும் சேர்த்துதான் புலன் அடக்க முடியும். சரிங்களா? புலன் அடக்கிறது, புலன் அடக்கிறதுக்கு தான் இது எல்லாமே.
ம்.
நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸை கரெக்டா இயங்க வைக்கிறது. நம்ம சென்ஸ் ஆர்கன்ஸ் எப்போ கரெக்டா இயங்கும் அப்படின்னா நம்ம மனசும் புத்தியும் தெளிவா இருக்கும் போதுதான் இல்லையா? ஸோ மனசு புத்தி தெளிவா இல்லைன்னா கை காலுக்கெல்லாம் தனியா எதுவும் இயங்காது. மனம் புத்தி தெளிவா இருக்கும்போது அந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் தெளிவா இயங்கும்.
இல்லையா? ஸோ அதுவும் கரெக்ட் தான். புலன் அடக்கும் சக்தினா இது எல்லாத்தையும் வச்சுதான் புலன்களை அடக்க முடியும், அஞ்சு சென்ஸ் ஆர்கன்ஸ். ஆனாலும் இப்ப எப்படி சொல்றது, ஒரு ஸ்வீட் இருக்கு அப்படின்னா வேண்டான்னு புத்தி சொல்லும், ஆனா மனசு என்ன பண்ணும், கேட்காது. ஸோ மனசு என்ன பண்ணும், பரவாயில்ல சாப்பிடுன்னு சொல்லும். அவ்வளவுதான், போச்சு, முடிஞ்சது இல்லையா? ஸோ அதுக்கு என்ன தேவை, வித்ட்ரா, அந்த செகண்டே அதை விடணும் அப்படிங்கிறது தேவை, சரிங்களா? தீர்மானிக்கும் சக்தி அதுவும் தேவை. அப்புறம் ஒத்துழைக்கும் சக்தி, மனசும் புத்தியும் முதல்ல ஒத்துழைக்கணும், அப்புறம் தான் நம்ம மத்த ஆத்மாக்கள் கிட்ட ஒத்துழைக்க முடியும். நம்மளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா மத்த ஆத்மாக்கள் கிட்ட ஒத்துழைக்க முடியாது. ஸோ அதை தான் வந்து நான் அதை பிரிச்சு உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ பரவாயில்ல, வித்ட்ரா பண்றது, let it go அப்படின்னு சொல்றது, பரவாயில்ல போனா போட்டும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம், பொறுத்து கொள்ற சக்தி, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, இது நாளையும் மெயினா மனசுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா இது எல்லாமே மனசு மனசுதான் தீர்மானிக்கும். மனசுதான் ஒரு ஒரு இறக்கப்படும் இல்லையா? அதுக்குதான் மனசுக்கு தான் இந்த ரோல். இந்த ஃபர்ஸ்ட் நாள் நான் சொன்னதும் மனசுதான் இதை வந்து தீர்மானிக்கும். அடுத்து பகுத்தறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, பகுத்த இப்போ ஸ்க்ரீன் தெரியும் நம்புறேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் இருக்கு இல்லையா, இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் இந்த இதை அக்செப்ட் ஏற்றுக்கொள்ற வரைக்கும் நம்ம வந்து மனசுக்கிட்ட கொடுத்துடலாம், மனசுக்கிட்ட, சரிங்களா? நான் அன்மியூட்ல இருக்கேனா?
இல்ல சிஸ்டர்.
நான் ஓகே, நான் மியூட்ல இருக்கேன். ம் இல்லை அன்மியூட் பண்ணிட்டேனான்னு கேட்டேன்ப்பா. Okay, withdraw, let it go, பரவாயில்ல போனா போட்டோம், வித்ட்ரா, நான் இப்பயே அதை விட்டுடுறேன் அப்படிங்கிறது. அப்புறம் பொறுத்து கொள்றது, சரி கொஞ்சம் பொறுமையாக தான் இருப்போமே அப்படிங்கிற எண்ணம். ஏற்றுக்கொள்ற சக்தி, சரி இந்த விஷயம் தொலைஞ்சு போனாலும் பரவாயில்ல நான் ஏத்துக்கிறேன், இந்த இந்த மனுஷங்க நம்மளை விட்டு போனாலும் நான் ஏத்துக்கிறேன், ட்ராமால என்ன நடந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். இந்த நாளையுமே ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேன், இந்த நாளையும் நல்லா தாட்ஸ் டிஸ்டர்ப் பண்றது வந்து மனசு தான். ஏன்னா இப்ப மனசு தான் வீக்கா இருக்கும் இந்த விஷயத்த பொறுத்தவரை. உடனே விடணும் அப்படின்னா உடனே விட முடியாது, நம்ம மனசு ஒத்துக்காது. அதுக்கு புத்திக்கு தெரியும், புத்தி ஒத்து ஒத்துக்க சொல்லும், ஆனால் மனசுக்கு தெரியாது. அடுத்து இருக்கிற விஷயங்கள் வந்து அடுத்து வந்து ஆஹ் பகுத்தறியறது. பகுத்தறியறது எது சரி எது தப்பு அப்படின்னு பகுத்தறியறது. பகுத்தறிஞ்சதுக்கு அப்புறமும் இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பகுத்தறிஞ்ச அப்புறமும் தீர்மானிக்கிறது. நமக்கு தெரிஞ்சிரும் இதுதான் கரெக்டுன்னு பகுத்தறிஞ்சிடுவோம், ஆனாலும் முடிவு எடுக்கணும், ஃபைனலா டிசி டிசைட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் சிரமமாகும். ஃபைனலா டிசைட் பண்ணி இதை செய்ய போறேன்றப்போ மாறி மாறிடும். அதுதான் அதுதான் தீர்மானிக்கிறது, கரெக்டா டிசைட் பண்ணணும். இதுல எல்லாத்துக்கும் இதுக்கு வந்து புத்தி ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். புத்தி வந்து கேர்லெஸ்ஸா இருக்குது அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. எதிர்கொள்ளும் சக்தி, நம்ம வந்து பகுத்தறிஞ்சிடுவோம், அதை டிசைடும் பண்ணிடுவோம். அந்த விஷயத்த செய்யறோம் அப்படிங்கிறப்போ இதை எதிர்கொள்ள முடியாது. எதிர்கொள்ள வர வர சூழ்நிலைகள்லாம் பயங்கர மோசமா இருக்கும். மற்ற ஆத்மாக்கள் மூலியமா சின்ன சின்ன விஷயம்தான். நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம ஏதாச்சும் ஒண்ணு செய்வோம், ஸ்ரீமத் படி நடக்கணும்னு நினைப்போம். ஆனா அதுக்கு வந்து தடையா இருப்பாங்க. எதிர்கொள்றதுக்கு சக்தி அதிகமா தேவை. ஸோ இதுக்கு வந்து புத்தியும் தேவை, மனசும் ரொம்ப தேவை. இதுக்கு வந்து இந்த எதிர்கொள்ளும் சக்திக்கு, சரிங்களா? புத்தியும் மனசும் அதிகமான ஒரு ஃபோக்கஸ் தேவை. ஸோ இதுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, எல்லாமே யோகா பண்ணா நடந்துரும். ஸோ எதையுமே போட்டுட்டு ரொம்ப குழப்பிக்க கூடாது மைண்ட்ல, சரிங்களா? இவங்க இப்படிதான் இருக்காங்களே அப்படின்னு கடைசி நிமிஷம் எல்லாரோட சூழ்நிலையும் மாறிடும், இதே மாதிரி இருக்காது. ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது யோகால மட்டும்தான். யோகால பண்ண பண்ண தாரணை ஆகிட்டே இருக்கும். தானாவே தாரணை ஆனா சேவையும் நடக்கும். ஒத்துழைக்கும் சக்தி ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் மனமும்.
ஓம் சாந்திங்க சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ரெக்கார்ட் பண்றீங்களா?
ஆ ரெக்கார்ட் பண்றேன்ப்பா.
ஓகே.
ம். ஒத்துழைக்கும் ஒத்துழைக்கும் சக்தி. மனசும் எது எதையோ யாருக்கும் யாரையோ ஒத்துழைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஒத்து நான் கரெக்டா தானே ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா ஸ்டார்டிங்ல மிஸ்டேக்லாம் நடக்கும். நாம வந்து பிகேஸ் கூட நல்லா ஒத்துழைப்போம், சேவைக்கு நல்லா ஒத்துழைப்போம், வீட்டுல இருக்க ஆத்மாக்கள் கூட கூட சரி சகிச்சுக்கிட்டு அந்த சகித்து கொள்ள சக்தி கூட நமக்கு இருந்துரும். ஆனா சில நேரம் இந்த மனசும் புத்தியும் போடுற போராட்டம் இருக்குல்ல, அப்பதான் நமக்கு யோகா வராது, சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும், அப்ப என்ன தெரிஞ்சுக்கணும், மனமும் புத்தியும் ஒண்ணும் படல, ஏதோ ஏதோ தாட்டு போய்கிட்டே இருக்கு, ஏதோ ஏதோ வேஸ்டான தாட் வருது. நமக்கு மோஸ்ட்லி மத்தவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்னு நெகட்டிவான தாட் மோஸ்ட்லி வராது பிகேஸ்க்கு. அவங்க நமக்கு தொல்லை த ரொம்ப திருப்பி திருப்பி தொல்லை தந்துட்டே இருந்தாங்கன்னா கூட சில நேரம் தோணும். பட் சும்மா இருக்கும்போது நமக்கு தப்பா தோணாது. பட் நெகட்டிவ் வேஸ்டா தோணும். எப்ப எப்பயோ பேசுனது எது ஏதோ நடந்ததெல்லாம் தோணும். அதுக்குதான் மனமும் புத்தியும் முதல்ல நம்ம நம்ம மனசும் புத்தியும் ஒத்துழைப்பா ஒன்னா வச்சுக்கணும். மனம் புத் மனம் சொல்றத புத்தி கேட்கணும், புத்தி சொல்றத மனசு கேட்கணும். அந்த மாதிரி ஒத்துழைச்சு போனதுக்கு அப்புறம் தானாகவே லௌகிகமா இருந்தாலும் சரி அலௌகிகமா இருந்தாலும் சரி, எங்க ஒத்துழைக்கணுமோ அங்க கரெக்டா ஒத்துழைப்போம். எல்லாத்துக்கும் ஒத்துழைக்க கூடாது, அதையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நல்லதுன்னு நினைச்சிட்டு நமக்கு நல்லது சொல்லித்தர மாட்டாங்க உண்மையாவே, சரிங்களா? அது அதுக்குதான் வரும், சரிங்களா? ஆழ் மனசுக்கு பதிய வைங்க. நான் கரெக்டான வழியில தான் நடப்பேன், சரியான விஷயங்களை தான் தீர்மானம் பண்ணுவேன், எது வந்தாலும் எதிர்த்து கொள் எதிர்கொள்வேன். அந்த தைரியத்தை கொண்டு வாங்க, சரிங்களா? நம்ம அந்த தைரியத்தை கொண்டு வர போறோம். ஆத்ம உணர்வுல இருந்து பண்ணுங்க, அப்பதான் சக்தி கிடைக்கும். ஓம் சாந்தி. நான் இந்த ஜடத்தில் இருக்கும் இந்த ஜடத்திற்குள் இருக்கும் ஓர் புள்ளி, அழகான ஒரு புள்ளி நான். இந்த பெண்மணி எனும் பெயர் என்னை அழிப்பதற்காக இருக்கும் பெயர். நான் பெண்ணும் அல்ல, ஆணும் அல்ல. நான் ஓர் ஆத்மா. நான் பெண்ணும் அல்ல, ஆணும் அல்ல. நான் ஓர் ஆத்மா. இந்த புள்ளியாகிய நான் சாதாரண புள்ளி அல்ல. இந்த பிரபஞ்சத்திலேயே மனித உடலை அதற்குள் சென்று இந்த ஜடத்தை இயங்க வைக்கும் அளவிற்கு சக்திகளை நிரம்பிய சக்திகளில் நிரம்பிய ஒரு சக்தி வாய்ந்த புள்ளி நான். நான் ஆத்மா. இப்பொழுது ஆத்மாவாகிய நான் அனைத்தையும் சரியாக தீர்மானிக்கும் மனப்பான்மையை கொண்டு வருகிறேன். சரியானவற்றையே நீதிக்கும் நேர்மைக்கும் உள்ளடக்கி ஸ்ரீமத் ஈஸ்வரிய வழியின்படி இருக்கக்கூடிய விஷயங்களையே என் வாழ்க்கைக்கு ஏற்றது என்பதை எப்பொழுதும் தீர்மானம் செய்தபடியே வாழ்வேன். அதற்கு தடையாக யார் வந்தாலும் அதனை எதிர்கொள்ளும் சக்தி என் தந்தை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். என் ஆழ் மனதிற்கு கூறுகிறேன், நீ சரியானபடியே நடக்க வேண்டும். சரியான வாழ்க்கையையே வாழ வேண்டும். கவலை கொள்ளாதே. தடைகளாக எது வந்தாலும் அதை எதிர்கொள்ள முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்படு என கூறுகிறோம். என் மனதும் புத்தியும் ஒருநிலைப்பட்டு மோகங்களை விட்டு இனி முடிவெடுக்கும். முடிவெடுத்ததை செயல்படுத்தும். செயல்படுத்தியதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கும் சுயராஜ்ய அதிகாரி ஆகிக் கொண்டிருக்கின்றேன். பரமாத்மா எனக்கு சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்ற தன்னம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. நான் தைரியசாலி ஆத்மா, புத்திசாலி ஆத்மா. இந்த ஒரே எண்ணத்தை இருபது முறை நினைப்போம். நான் தைரியசாலி ஆத்மா மற்றும் புத்திசாலி ஆத்மா. நான் தைரியசாலி ஆத்மா மற்றும் புத்திசாலி ஆத்மா. என் செல்லமான தந்தையைப் போல் நான் தைரியசாலி மற்றும் புத்திசாலி ஆத்மா. தைரியசாலி ஆத்மா மற்றும் புத்திசாலி ஆத்மா நான். இந்த ஒரே எண்ணத்தை இருபது முறை மனம் மற்றும் புத்திக்கு செலுத்துவோம். ஓம் சாந்தி.